சூரியன் தன்னைத்தானே சுத்தி கொண்டு ஒரு புள்ளியை சுத்தி வருது.
அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க.
பரிகாரம் என்ன? கொடை பிடிச்சிட்டு போகணும். இல்லை முதல்லயே வெளியே கடைக்கு போயிட்டு வீட்டில் வந்து உட்காந்துக்கணும்.
எதையும் இவங்க கிட்டயும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொன்னாங்க அப்படின்னா இவங்க டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ அது கொஞ்சம் இவங்களுக்கு சரியா வராது.
எனர்ஜியை இந்த குழந்தை அந்த எனர்ஜியில் வாழ்வதற்கு தயாராகிறது.
இந்த கோவத்துல ரொம்ப பிடிவாதமா இருக்க மாட்டாங்க. சூழலுக்கு தகுந்த மாதிரி இதையும் சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய தன்மை துலாத்திற்கு இயல்பிலேயே உண்டு.
வாழ்க வையகம். நண்பர்களே, ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். பன்னிரெண்டு மணி நேரத்தில் ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் ஆறு நாள் வகுப்பு, டெய்லி ரெண்டு மணி நேரம், ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் ஆன்லைனில் செலவு செஞ்சீங்கன்னா நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். ஆக்சுவலாங்க ஜோதிடம் என்பது உண்மை. அந்த ஜோதிடத்தை பார்க்கும் நபர்கள் தான் சரியில்லையே தவிர ஜோதிடம் உண்மை. இந்த ஜோதிடம் பார்க்கும் நபர்கள் சரியில்லைங்கிறக்காகவே பல பேர் நினைக்கிறீங்க ஜோசியமெல்லாம் சரியில்லைங்க அப்படிங்கிறீங்க. ஜோதிடம் உண்மை, பார்க்கும் நபர்கள் சரியில்லை. அதாவதுங்க ஜோதிடத்துடைய கான்செப்டை புரிஞ்சுக்குங்க. ஜோதிடம் astrology அப்படின்னு என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பூமியில ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையுடைய எனர்ஜி எப்படி மேலே கீழே போயிட்டு வரும், அந்த குழந்தையுடைய பஞ்சபூதங்களுடைய சக்தி எப்படி இருக்கும், அந்த குழந்தையுடைய நல்ல நேரம் கெட்ட நேரம் எப்படி இருக்குங்கிறத முதல்லயே கணிக்கும் ஒரு அறிவியல் தான் ஜோதிடம் அப்படிங்கிற astrology. உங்களுக்கு சிம்பிளா புரியணும்னா, இப்ப சூரியன் இருக்கு. சூரியன் தன்னைத்தானே சுத்தி கொண்டு ஒரு புள்ளியை சுத்தி வருது. இது நீங்க பாடத்துல படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, பள்ளிக்கூடத்துல யாரும் சொல்லிக் கொடுக்கல. பூமி தன்னைத்தானே சுத்தி கொண்டு சூரியனை சுத்தி வருதுங்கிறத கற்றுக் கொடுத்தாங்களே தவிர, சூரியனும் தன்னைத்தானே சுத்தி கொண்டு இன்னொரு புள்ளியை சுத்தி வருகிறது அப்படிங்கிறது எங்கேயுமே நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. ஐயோ, சூரியன் இருக்கு. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுத்தி வருதுங்க. அப்ப என்ன ஆகும்? ஒரு இடத்துல சூரியனுக்கு பக்கத்துல இருக்கும், ஒரு குறிப்பிட்ட மாதம் பார்த்தீங்கன்னா தூரமா இருக்கும், மறுபடியும் பக்கத்துல வரும், மறுபடியும் தூரமா போகும். இது ஒரு கான்செப்டுங்க. அப்போ ஒரு குழந்தை சூரியனிடமிருந்து பூமி தொலைவில் இருக்கும்போது பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? அந்த குழந்தை சூரியனோட வெப்பத்தை குறைவாக இருக்கிற மாதிரி உடம்பை தயார் பண்ணி வச்சிருக்கும். திடீர்னு பக்கத்தில் வந்தோடனே அதுக்கு சூடாக இருக்கும். அப்போ புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, அன்ஈஸியாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். மறுபடியும் தூரமாக போனால் சவி நல்லாயிருக்கும். மறுபடியும் பக்கத்தில் வந்து டென்ஷன் ஆகும். புரிஞ்சுங்களா? இதை இன்னொரு குழந்தை என்ன பண்ணுது, சூரியன் அருகில், அதாவது சூரியனுக்கு அருகில் பூமி இருக்கும்போது பிறந்துட்டாங்க. அப்போ வந்து சூடாக அந்த குழந்தை சூடான வெப்பநிலையில் உடம்பை தயார் செய்து வச்சிருக்கும். தூரமாக போனால் இது டென்ஷன் ஆயிரும், இதுக்கு நோய் வரும், இதுக்கு முடிவெடுக்க முடியாது. மறுபடியும் பக்கத்தில் வந்தால் ஹாப்பியாக இருக்கும், தெளிவாக முடிவெடுக்கும். இப்படி மாறி மாறி வருங்க. அதாவது ஒரு குழந்தை இந்த பூமியில், அதாவது அம்மாவோட வயிற்றிலிருந்து வெளியே வரும் பொழுது, அப்பொழுது இரவா பகலா, அப்போ என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன கிழமை, இரவா பகலா, அதை பொறுத்து இந்த குழந்தை என்ன பண்ணுதாமா, இந்த கிளைமேட் இந்த மாதிரி ஒரு அலைவரிசை தான் வாழ்நாள் முழுவதும் இருக்க போகுதுன்னு நினைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பை, மனசை, புத்தியை அதெல்லாத்தையும் மாத்திருங்களாமா. புரிஞ்சுங்களா? அதாவது இரவு பன்னிரெண்டு மணிக்கு பிறந்த ஒரு குழந்தை என்ன பண்ணுதாமா, அந்த பன்னிரெண்டு மணிக்கு இந்த சீதோஷ்ண நிலை எப்படி இருக்குதோ, எனர்ஜி எப்படி இருக்குதோ, அதுதான் வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கும்னு தப்பாக நினச்சிக்கிட்டு அந்த குழந்தை அதுக்கு தகுந்த மாதிரி உடலை மனதை தயார் செய்துக்குதாமா. அப்புறம் பகல் வரும்பொழுது அன்ஈஸியாக இருக்கு, மறுபடியும் அதே மாதிரி நைட் வரும்போது ஹாப்பியாக இருக்குது. புரிஞ்சுக்குங்க. அதாவது குழந்தை பிறக்கும் பொழுது இருக்கும் அந்த எனர்ஜியை இந்த குழந்தை அந்த எனர்ஜியில் வாழ்வதற்கு தயாராகிறது. அப்போ ராசி மாறி மாறி வருது, நட்சத்திரம் மாறி மாறி வருது, பூமி சுத்திட்டே இருக்குது. இப்படி மாறி மாறி வரும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, எனர்ஜி அப்படிங்கிற நம்ம உடம்புல இருக்கிற சக்தி மாறி மாறி வருது. ஒரு நாள்ல அதிக சக்தியோடு இருக்கு, ஒரு நாள் கம்மி சக்தியோடு இருக்கு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா புத்தி நல்லா வேலை செய்யும், ஒரு நாள் புத்தியே வேலை செய்யாது. இப்படி ஒரு குழந்தை பூமியில் எந்த இடத்தில், எந்த நேரத்தில், எந்த நாளில் பிறந்தது என்பதை நீங்கள் சொன்னால், அந்த குழந்தையின் சக்தி ஓட்டம், எனர்ஜி ஓட்டம், நல்ல நேரம் கெட்ட நேரம் எப்படி மேலே கீழே போயிட்டு வரும் என்பதை முதலிலேயே கணித்து ஒரு கிராஃப் எழுதி கொடுப்பதற்கு பேரு தான் ஜாதக கட்டம். அதை வச்சு பார்த்துட்டு இந்த குழந்தைக்கு இந்த ஆறு மாசம் இப்படி இருக்கும், இந்த ஒரு எட்டு வருஷம் இப்படி இருக்கும், இந்த வேலை நல்லது, இந்த தொழில் நல்லது அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு பேரு தான் ஜாதகம், ஜோதிடம். புரிஞ்சுக்குங்க. அது ஒரு கிராஃப்.
இப்படி ஜாதகத்தை கணிப்பது எப்படி? ஜோதிடம் என்றால் என்ன? பரிகாரம் என்றால் என்ன? பரிகாரம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நாலு மணிக்கு மழை வரும் அப்படிங்கிறது ஜோதிடம். பரிகாரம் என்ன? கொடை பிடிச்சிட்டு போகணும். இல்லை முதல்லயே வெளியே கடைக்கு போயிட்டு வீட்டில் வந்து உட்காந்துக்கணும். இன்று ஏழு மணிக்கு சூரியன் போயிருங்க, இருட்டாயிருங்க. அதை யாரும் மாற்ற முடியாது. ஏழு மணிக்கு இருட்டாயிரும் என்று நமக்கு தெரிந்து விட்டால் ஏழு அஞ்சுக்கு நாம் லைட்டு போடுறோம் இல்லையா, அதான் பரிகாரம். அதாவது இந்த ஒரு காலகட்டத்தில் இப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சு அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நாம் ஒரு முன்னேற்பாடு பண்ணுறதுக்கு பேர் தான் பரிகாரம். இப்படி ஜோதிடம் சம்பந்தமா, பரிகாரம் சம்பந்தமா, ஜாதகம் சம்பந்தமா இப்படி ஒரு முழுமையான புரிதல் ஏற்படுத்துவதற்கு நாம் ஆறு நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் இரண்டு மணி நேரம், மொத்தம் பனிரெண்டு மணி நேரத்தில் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பேசிக்ஸ் எல்லாமே புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் கோட்டுமொழி ஜோதிடர் சத்யா அவர்கள்.
வணக்கம். துலாம் ராசியிலிருந்து இருக்கிறத பார்த்தலாம். இப்ப இந்த துலாம் ராசியினுடைய தன்மை பாத்தீங்கன்னா, இது தத்துவத்துல காற்று, குணத்துல சரம். இப்போ இவங்க எப்படி இருப்பாங்க நீங்க பாருங்க. சரம் வேகம் உண்டு, இங்க காற்றுக்கும் ஒரு வேகம் இருக்கு. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேகம் இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா திறன்பட முடிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு கோபமும் இருக்கும். ஆனா அந்த மாறக்கூடிய சூழலுக்கு ஏற்றவாறு அந்த கோபத்தையும் அவங்க மாத்திக்கிட்டு போவாங்க. இந்த கோபத்துல ரொம்ப பிடிவாதமா இருக்க மாட்டாங்க. சூழலுக்கு தகுந்த மாதிரி இதையும் சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய தன்மை துலாத்திற்கு இயல்பிலேயே உண்டு. அப்போ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா தான் இருக்கிற இடத்துல இருந்து, வளர்ந்த இடத்துல இருந்து கொஞ்சம் வெளியில வந்தாங்கன்னா அதிகமான முன்னேற்றங்களை இவங்க பார்க்க முடியும். அப்போ இவங்களுடைய மனசு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இதுவும் வந்து அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும், வேகமாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? நிதானத்தன்மை குறைவாக இருக்கும். ஆனா அதே சமயத்துல அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. அந்த கோபத்தை புடிச்சு வச்சுக்கிட்டு ரொம்ப இருக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்காதுங்க. டக் டக் டக்குன்னு அப்பப்ப இருக்கிறத முடிச்சு விட்டுட்டு அடுத்ததை பார்க்க போயிருவாங்க.
இது துலாத்தினுடைய இயல்பு. இப்ப நீங்க இந்த துலாமா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வேகம் மட்டும் இருக்கும் பாத்தீங்களா, எல்லாம் ஓகே தான், கொஞ்சம் அந்த வேகத்தை குறைச்சிக்கிட்டா நல்லது. அதே போல நீங்க மத்தவங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்க துலாமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்டயும் அதே மாதிரி தாங்க. ஒரு விஷயத்த வந்து நீங்க பொறுமையா தெளிவா அந்த மாதிரி பேசணும் அப்படின்னா அது இவங்களுக்கும் செட் ஆகாது. எதையும் இவங்க கிட்டயும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொன்னாங்க அப்படின்னா இவங்க டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ அது கொஞ்சம் இவங்களுக்கு சரியா வராது. ஓகேங்களா? அப்ப புரிஞ்சுக்கிறதுல இவங்க தடுமாறுவாங்க. சரி.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
நண்பர்களே, உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா, ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வம் இருந்ததுன்னா இந்த ஆன்லைன் வகுப்புல நீங்க கலந்துக்கங்க. இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம். இந்த ஆன்லைன் வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் நீங்க இரண்டாயிரம் செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் வரும். நண்பர்களே, ஜோதிடம் என்பது உண்மை. அதை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணிட்டனால அது மேலே ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கு. ஒழுங்கா கற்றுக்கிட்டு சரியா செஞ்சா ஜோதிடம் நமக்கு உதவி செய்யும். எனவே ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.